சொல்லி கொடுத்தது என்ன? பொருளாதாரத்தை வச்சு எல்லாம் அடையலாம். இல்ல சகோதரர்களே, அடிப்படையான அன்பு என்ற ஒரு மனிதனுக்கு தேவையான விஷயத்தை கூட பொருளாதாரத்தை வச்சு அடைய முடியாது. இதே குடும்பம் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. பாப்பா மாசம் மாசம் என்ன செய்யறாங்க? ஒவ்வொரு மாதத்திலேயோ வெளிநாடுகள்ல இருந்து பணத்தை அனுப்பி வைக்கிறாங்க. அது வீட்டு செலவுக்கு. அது போக எக்ஸ்ட்ரா ஏதாவது செலவு இருந்தா இன்னும் கடனை வாங்கி அனுப்புறாங்க. அது போக எல்லா விதத்திலேயும் பொருளாதாரத்தை கொடுத்து கொடுத்து பொருளாதாரம் தான் அடிப்படை என்று கருதி, அது மட்டும்தான் அடிப்படை என்று கருதி குடும்பத்தை எல்லாம் விட்டு பத்து வருஷமா பதினஞ்சு வருடமா வெளிநாடுகள்ல போயிருக்கிறாங்க. கடைசியில திரும்ப வந்து பார்த்தா குடும்பம் இல்லை, தன்னுடைய மகள் தவறான வழியில போயிட்டாங்க, மனைவி இன்னொருத்த கூட போயிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, எதனால ஏற்படுது? அடிப்படையாக நமக்கு ஒவ்வொருத்தருக்கும் உள்ளத்துல ஏற்பட்ட பொருளாதாரம் தான் அடிப்படை, அது இருந்த எல்லாத்தையும் அடைய முடியும் என்ற தவறான எண்ணம். சகோதரர்களை, இந்த சந்தர்ப்பத்தில் நாம் சிந்திச்சு பார்க்க வேண்டும். பொருளாதாரத்தை விட மிக முக்கியமான எத்தனையோ விஷயங்கள் உலகத்தில் இருக்கிறது. ஒரு மனிதன் பிறருக்கு செய்ய வேண்டிய கடமைகள் எத்தனையோ இருக்கிறது. ஒரு மனிதன் பிறருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை போன்று அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது, பிற மனிதர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் இருக்கிறது. இதெல்லாம் பொருளாதாரத்தின் அடிப்படை கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சட்டத்தை தெளிவான முறையிலே நாம் தெரிஞ்சு கொண்டால்தான் இதை நாம் செய்ய முடியும் என்ற சரியான எண்ணம் நம்மளுடைய உள்ளத்தில் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்படிப்பட்ட சரியான எண்ணத்துடன் வாழக்கூடியவர்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில் வாஹிதில் கஹார் அல் அசீஸில் ஜப்பார் வாஃபிரி தம்பி காபிலி தௌப். அன்பார்ந்த சகோதரர்களே, Islam கூறுகின்ற பொருளாதார சட்டத்தை பற்றி எடுத்து சொல்வதற்கு முன்னாடி பொருளாதாரத்தை பற்றி நாம் அனைவருடைய உள்ளத்திலே ஏற்பட வேண்டிய எண்ணத்தை பற்றி தான் உங்களுக்கு நினைவுபடுத்தினேன். பொருளாதாரம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு தந்திருக்கின்ற ஒரு பெரிய அருட்கொடையாக இருந்தாலும் அதை நாம் சரியாக முறையிலே அணுகாமல் விட்டால் அதே நமக்கு ஒரு பாதிப்பாக ஒரு கஷ்டத்தை தரும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த விஷயத்திலே நமக்கு தருகின்ற ஒரு உபதேசம், உங்களுக்கு பொருளாதாரம் தந்ததை போன்றே அதில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில சந்தர்ப்பத்திலே குறைவையும் ஏற்படுத்துவான் என்ற எண்ணம் நம்மளோட உள்ளத்திலே ஏற்படுத்த வேண்டும். Quran ல சூரத்துல் பக்ராவில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், வலனபுலுவன்னக்கும் பிஷைஇம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸி வஸ் ஸமராத்தி வ பஷ்ஷிரிஸ் ஸாபிரீன். நான் கண்டிப்பாக உங்களை சோதிப்பேன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், இன்னும் நான் உங்களை சோதிப்பேன். எதை கொண்டு? உங்களுக்கு வந்து பயத்தை கொண்டு நான் உங்களை சோதிப்பேன். உங்களுக்கு வந்து உங்களுக்கு நெருங்கியவர்கள், உங்களுடைய உறவினர்கள், அவர்களுடைய மரணத்தின் மூலமாக உங்களை சோதிப்பேன். அதே போன்று உங்களுக்கு விவசாயத்தின் மூலமாகவும் மற்ற பொருளாதாரத்தின் மூலமாகவும் உங்களுக்கு வரக்கூடிய வருமானம் அதை குறைத்து கொண்டு நான் உங்களை சோதிப்பேன். இந்த சந்தர்ப்பத்தில் யார் பொறுமையாக இருக்கிறார்களோ அவர்கள் வந்து அல்லாஹ்வை திட்டாமலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதன் மூலமாக என்ன சோதிக்கிறான் என்ற எண்ணத்துடன் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ நற்செய்தி கூறுவீராக. அப்படிப்பட்ட பொறுமையாளர்களுக்கு நற்செய்தி. நற்செய்தி என்ன? அவர்களுக்கு இன்னும் நல்ல வசதிகள் வரப்போகிறது என்பதை பற்றியுள்ள நற்செய்தி. அது இம்மையிலேயும் மறுமையிலேயும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குவான். இப்போ பொருளாதாரத்தில் ஒரு பிரச்சனை வரும்போது, நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது, அந்த சந்தர்ப்பத்திலே ஹராமான பல வழிகளிலே நாம் செல்வதற்கு வாய்ப்புண்டு. காரணம் என்ன? ஏற்கனவே நமக்கு ஏற்பட்ட எண்ணம், பொருளாதாரத்தில் ஏதோ பிரச்சனை ஏற்பட்டால் எனக்கு ஏற்படக்கூடிய மதிப்பு மரியாதை எல்லாம் போயிடும். மனுஷன் வந்து பணம் இருந்தாதான் மதிப்பான். அப்படி இல்லையே நான் சொல்ல வரல. அது அப்படிப்பட்ட சில மனிதர்கள் இருக்கிறாங்க. யார்கிட்ட பணம் இருக்கோ அவனை மட்டும் மதிக்கக்கூடியவன், அவனுக்கு ஜால்ரா அடிச்சவன் கூட இருக்கிற இருக்கிறாங்க. ஆனால் எத்தனையோ பெரிய பணக்காரன், அவனுக்கு வசதி இருந்தும் அவன் நல்லவன் அல்ல என்ற காரணத்தினால் அவனை புறக்கணித்து வாழக்கூடியவங்க இருக்கிறாங்க. அதை நாம் தெரிஞ்சு கொள்ள வேண்டும். எல்லாருமே பணத்துக்கு அடிமையாக இருக்கிறவங்க கிடையாது. பணத்தை விட மனுஷனை மதிக்கக்கூடிய, உறவுகளை மதிக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதிக்கிறவன் யாரு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதிக்கிறவன் யாரு? யாரு அவனுக்கு அல்லாஹ் வழங்கி இருக்கின்ற அருட்கொடைகளில் நன்றி செலுத்துகின்றானோ அவனை தான் அல்லாஹ் மதிப்பான். இப்ப நம்ம எல்லாரும் நீங்க பார்க்கலாம், ஒரு முஸ்லிம் வீடு என்பது அடிப்படையாக நாம் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஒரு வீட்டுக்கு நுழையும் போது ஒன்று தர்கா படத்தை வச்சிருப்பான், இல்லைன்னா வந்து Quran வசனங்களை எழுதி வச்சிருப்பாங்க. ஏதாவது ஒன்று செஞ்சு வச்சாதான் ஒரு முஸ்லிம் வீடு என்று மக்கள் தெரிஞ்சுக்குவாங்க. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் நாம் எழுதக்கூடிய ஒரு வார்த்தை இருக்கு, ஹாதா மின் ஃபத்லி ரப்பி. எல்லா வீட்டுக்கு முன்னாடி ஒரு அளவுக்கு இருக்கும்.
இதே என்ன, அது என்ன பெரிய மோசடி. இது என்ன மோசடி? அந்த ஆயத்து முழுமையா எந்த வீட்டிலையும் நான் அது வரைக்கும் பார்த்தது கிடையாது. அந்த ஆயத்துல பாதி தான் எழுதி வைப்பாங்க. அந்த ஆயத்து முழுசா என்ன இருக்கு? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியாக இருக்கக்கூடிய சுலைமான் அலைஹிஸ்ஸலாமுக்கு கொடுத்த அருட்கொடைகளை அதையெல்லாம் வழங்கிய பிறகு அதை பார்த்து சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் சொல்றது என்ன? இது அல்லாஹ் எனக்கு கொடுத்த பெரிய அருட்கொடை. எதுக்காக கொடுத்திருக்கிறா? இதுக்கு நான் நன்றி செலுத்துவானா, நன்றி கட்டவனாக இருக்கிறேனா என்று பார்ப்பதற்காக. இவ்வளவு பெரிய வீடு கொடுத்திருக்கு, நான் இதுக்கு நன்றி செலுத்துமா, நன்றி கட்டவனாக இருக்குமா? அந்த வீட்டிலே இருந்து நான் தொழாமல் இருப்பானா? அந்த வீட்டில் அல்லாஹ் பற்றி பேசக்கூடாத பேசாத வீடாக இருக்குமா? அந்த வீட்டில் வந்து அல்லாஹ்வை நினைவு கூறாம இருக்குமா? அந்த வீட்டுக்கு நுழையும் போது சுபஹான் அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் என்ற நல்ல திக்ருகள் அல்லாஹ் எனக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடை இது, இது கூட இல்லாத எத்தனையோ பேர் இருக்கிறான் என்ற எண்ணம் எனக்கு ஏற்படுமா? அதுதான் அல்லாஹ் இதன் மூலமாக சோதிக்கிறான். அது கூட முழுமையாக எழுதி வைக்க சைத்தான் நம்மளை விடலை. யோசிச்சு பாருங்க, அல்லாஹ் நமக்கு வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளை பார்க்கும்போது அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தை நமக்கு வர வேண்டும். அல்லாஹ் அதில் ஏதாவது குறைவு ஏற்படும் போது அல்லாஹ் என்ன சோதிக்கிறான், நான் நன்றி கெட்டவனாக இருக்குமா, நன்றி உள்ளவனாக இருக்குமா என்று அல்லாஹ் பார்க்கிறான். இதே Quran கூறுகிறது, மனிதனுக்கு நாம் வழங்கி இருக்கக்கூடிய அருட்கொடைகளை பார்த்து அவன் என்ன சொல்வான்? அல்லாஹ் என்ன மிக கண்ணியப்படுத்திட்டான் அப்படின்னு சொல்லுவான். அதை நான் குறைக்கும் போது அவன் என்ன சொல்லுவான்? அல்லாஹ் என்னை இழிவுபடுத்தி விட்டா என்றும் சொல்லுவான். அப்போ ஒரு சந்தர்ப்பத்தில் அல்லாஹ் இழிவுபடுத்துவதும் அல்லாஹ் ஒரு சந்தர்ப்பத்தில் கண்ணியப்படுத்துவதும் அல்ல. பொருளாதாரத்தில் வசதியாக இருந்தாலும் குறைவாக இருந்தாலும் இரண்டுமே அல்லாஹ் நம்மளை சோதிக்கிறான். ரெண்டுமே நமக்கு சோதனை தான். வந்த பொருளாதாரம் எந்த அளவுக்கு எந்த முறையில சம்பாதிச்சோம், அது எந்த முறையில செலவு செய்தோம், இதுக்கெல்லாம் நம்ம கணக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் அரசாங்கத்துக்கு கணக்கு கொடுக்கும்போது பயப்படுறான், எப்படி கணக்கு கொடுக்க முடியும்? வந்த பணத்துக்கு முழுசா கணக்கு கொடுத்தா அவ்வளோ டாக்ஸ் கட்ட வேண்டி இருக்கும், பயப்படுறான். ஆனா யா அது வச்சு என்ன செய்யலாம்? அதை ஆடிட்டர் வச்சு ஏமாத்தலாம், அதுக்கு வழி இருக்கு. அது அரசாங்கமே சொல்லித்தரும் எப்படி எங்களை ஏமாத்தணுங்கிறது. ஆனா அல்லாவிடத்தில் இப்படிப்பட்ட எந்த ஆடிட்டரை வச்சு சமாளிக்க முடியாது. வந்த பணம் எங்க இருந்து வந்துருச்சு, அது எதுக்காக நீ செலவு பண்ண, கணக்கு கொடு என்று சொன்னால் வந்த வழியும் ஹலாலாக இருக்கணும், செலவு பண்ண வழியும் ஹலாலாக இருக்கணும். இதுதான் பொருளாதாரத்திலே அடிப்படையாக உங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டிய விஷயங்கள். இன்ஷா அல்லாஹ் மற்ற விஷயங்களை அடுத்தடுத்த சந்தர்ப்பங்களிலே நினைவுபடுத்துவோம். வரக்கூடிய சனி ஞாயிறு ரெண்டு நாட்களிலேயும் ஞாயிற்று சனிக்கிழமை இன்ஷா அல்லாஹ் பதினொன்று நாலு ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு தேதியில் நம்மளுடைய மர்க்கஸில் வைத்து நாலு மணி முதல் ஆறு முப்பது மணி வரை பெண்களுக்காக பயான் நடைபெற உள்ளது. அதே போன்று ஞாயிற்றுக்கிழமை பெண்களுக்காக பயான் இந்த வாரம் ஏழாவது தெருவில் உள்ள சகோதரி ஹாஜிமா அவர்களின் வீட்டில் வைத்து நாற்பத்தி நாலு பார் நூற்றி ஐம்பத்தி அஞ்சு எண் கொண்ட வீட்டில் வைத்து நடைபெறும். அனைத்து பெண்களும் அதில் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா அவன் பொருளாதாரத்திலேயும் மற்ற விஷயங்களிலேயும் நமக்கு சொல்லித் தந்திருக்கின்ற சட்டங்களை கடைபிடித்து அதன் அடிப்படையிலே முஸ்லிமாக மூமினாக வாழ்ந்து மரணிக்கக்கூடிய மிகப்பெரிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.